அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பாடம் உறவுமுறை கடிதம், பருவம் 2, தமிழ் மொழி பாடம், தாள் 2, வாரம் 12, பாடம் 4. இதுவரைக்கும் நாம் கடிதம் என்பதனுடைய சொற்பொருள், கடித இலக்கியத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி, கடிதத்தினுடைய 2 வகைகள், இவை போன்ற செய்திகளை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைய வகுப்பில் உறவுமுறை கடிதத்தை எவ்வாறு எழுதுவது என்பது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உறவுமுறை கடிதம் என்பது யார் யார் எழுதுவது? குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளாக எழுதி கொள்ளுகிற கடிதங்கள், உறவினர்கள் தங்களுக்குள் எழுதி கொள்கிற கடிதங்கள், நண்பர்கள் தங்களுக்குள்ளாக எழுதி கொள்ளுகிற கடிதங்கள், அதே போன்று ஒரு குழுவை சார்ந்தவர்கள் அல்லது அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இவர்கள் தங்களுக்குள்ளாக தங்கள் குடும்பம் சார்ந்த நிகழ்வுகளுக்காக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிற கடிதங்கள், இவை போன்றவையெல்லாம் உறவு முறை கடிதத்திற்குள்ளாக அடங்கும். இந்த உறவு முறை கடிதம் என்பது நலம் விசாரித்தல், கருத்துக்களை பகிர்ந்து கொள்தல், சுக துக்கங்களை தெரிவித்தல், திருமணம் போன்ற குடும்ப நிகழ்வுகளுக்கான வாழ்த்துக்களை பகிர்தல் என்கிற வகையில் அமையும். சுருக்கமாக சொன்னால், விரும்பி எழுதுவது உறவு முறை கடிதம், வேண்டி எழுதுவது அலுவல் முறை கடிதம். ஒரு செய்தித்தாளில் ஒரு கட்டுரையை படிக்கின்றோம், சிறப்பாக இருக்கிறது, பயனுடையதாக இருக்கிறது. அதனால் அந்த பத்திரிகை ஆசிரியருக்கு தன்னுடைய விருப்பத்தின் பேரில் ஒரு நன்றி கடிதத்தை எழுதுகிறோம். இதுவும் உறவு முறை கடிதத்திற்குள் அடங்கும். மனதை மையமிட்டு மனதினுடைய விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்துகிற ஒன்றாக உறவுமுறை கடிதம் அமையும்.
இந்த உறவுமுறை கடிதத்தை எழுதுகிற போது 6 படிநிலைகளில் இருக்கின்றன. இந்த 6 படிநிலைகளையும் நாம் சரியாக பின்பற்ற வேண்டும். 1, அனுப்புனர் முகவரி. 2, விழி. விழி என்றால் அழைத்தல். 3, கடிதச் செய்தி அல்லது பொருட்பகுதி. 4, வணங்கற் பகுதி. 5, ஒப்பப்பகுதி. ஒப்பம் என்றால் கையொப்பம். 6, பெறுநர் முகவரி. இந்த 6 படிநிலைகளையும் எப்படி பயன்படுத்தலாம் என்பது குறித்த விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். 1, அனுப்புனர் முகவரி. இந்த அனுப்புனர் முகவரி என்பது கடிதத்தினுடைய தலைப்பகுதி, அதாவது மேல் பகுதி, மேல் பகுதியினுடைய வலது பக்க மேல் முனையில் அமையும். இதில் அனுப்புனர் பெயரை எழுதக்கூடாது. அனுப்புனரின் பெயரை தவிர்த்து அவரின் முகவரியை மட்டும் எழுத வேண்டும். இரண்டாவது விழி, அழைப்பு. அன்புள்ள தோழி, அன்புள்ள அப்பா, அன்புள்ள அம்மா. இது கடிதத்தின் இடப்பக்கம் அமையும். அனுப்புனர் முகவரிக்கு கீழ் இடது பக்கமாக அமைவது விழி. இதை கடிதம் எழுதுவோர்க்கும் பெறுவோர்க்கும் உள்ள உறவுக்கேற்ற சொற்களாக அந்த விழியை அமைக்க வேண்டும். யாருக்கு இந்த உறவுமுறை கடிதத்தை எழுதுகிறோம் என்பது பொறுத்து அவரின் தகுதி அறிந்து அந்த விழியை அமைக்க வேண்டும். மூன்றாவது கடித செய்தி அல்லது பொருட்பகுதி. இது விழி தொடருக்கு கீழ் அமையும். அன்புள்ள தோழி, அன்பு தோழி என்று இருக்கிறது என்றால் அதற்கு கீழ் பத்தியாக இது தொடங்கும். இதன் அளவும் பொருளும் கடிதம் எழுதுவோரின் எண்ணத்தை பொறுத்து அமையும். யாருக்கு, அப்பாவிற்கா, அம்மாவிற்கா, நண்பருக்கா, அல்லது ஒரு பதவியில் உயர்ந்த ஒருவருக்கு விருப்பத்தின் பேரில் எழுதுகிறோமா என்பதை பொறுத்து, அவரின் கல்வி தகுதியை பொறுத்து, அவரின் மனநிலையை பொறுத்து இனிய, எளிய, தெளிவான தொடர்களை அமைப்பதுதான் நலம்.
கடிதத்தை பெறுவோரின் அறிவு தகுதிக்கு ஏற்ற மொழி நடையைத்தான் இந்த உறவுமுறை கடிதத்தில் பின்பற்ற வேண்டும். நம்முடைய புலமையை வெளிப்படுத்தக்கூடாது. நாம் படித்தவர்கள் என்பதனால் வீட்டில் உள்ள பெரியவர்கள் ஒரு பள்ளி அளவே படித்திருக்கிறார்கள் என்கிற நிலை இருந்தும் கடினமான சொற்களை பயன்படுத்தி தான் உயர்ந்தவன் என்பதை வெளிப்படுத்துகிற நோக்கம் அங்கு கூடாது. உறவுமுறை கடிதத்தின் அடிப்படையே விருப்பம், எண்ணம். விரும்பி எழுதுவது அடுத்தவரின் வெறுப்பை வெளிப்படுத்துகிற வகையில் இருக்கக்கூடாது. அதனால் மொழி நடை மிக அவசியம். நம்முடைய மொழி புலமையை காட்டும் களமாக இந்த கடிதம் அமைதல் கூடவே கூடாது. சரி, நான்காவது படிநிலை வணங்கற் பகுதி. வணக்கம் அவசியம். நேரடியாக பார்த்தாலும் சரி, அல்லது கடிதம் மூலமாக நாம் அடுத்தவரின் மனதை பார்க்க செய்தாலும் சரி, வணங்கற் பகுதி அவசியம். இது கடித செய்தியின் கீழ் வல பகுதியில் அமையும். இதில் கடிதம் எழுதுவோருக்கும் பெறுவோருக்கும் உள்ள உறவுக்கு ஏற்ற தொடர்களாக இந்த வணங்கற் பகுதி இருக்க வேண்டும். தங்கள் அன்புள்ள, அலுவலக கடிதத்தில் என்ன எழுதுவோம்? தங்கள் உண்மையுள்ள, நம்பிக்கையுள்ள, கீழ்ப்படிந்த. அங்கு பணிவை வெளிப்படுத்துவோம், இங்கு அன்பை வெளிப்படுத்துவோம். உறவு முறை கடிதத்திற்கு அன்பும் அலுவல் முறை கடிதத்திற்கு பணிவும் வணங்கற் பகுதியில் இருக்க வேண்டும். ஆக கடிதம் எழுதுவோருக்கும் பெறுவோருக்கும் உள்ள உறவுக்கு ஏற்ற தொடராக இந்த வணங்கற் பகுதி அமைதல் வேண்டும். ஐந்தாவது படிநிலை ஒப்ப பகுதி. ஒப்பம் என்றால் கையொப்பம். இது வணங்கற் பகுதிக்கு கீழ் அமைவது அனுப்புநரினுடைய கையொப்பம் இடுவதுதான் இந்த ஒப்பப்பகுதி. மேற் சொன்ன செய்திகளைத்தான் நான் தான் என் மனம்தான் சொல்லியது என்று ஒத்து இடுகிற ஒரு ஒப்பம் கையொப்பம். ஆறாவது படிநிலை பெறுநர் முகவரி.
அலுவல் முறை கடிதத்துல விடுநருக்கு அடுத்து பெறுநர் முகவரி எழுதுவோம். ஆனால் உறவுமுறை கடிதத்தில் கடிதத்தினுடைய இறுதியாகத்தான் பெறுநர் முகவரியை எழுத வேண்டும். இதில் இரண்டு நிலைகள் இருக்கின்றன. எழுதுகிற கடிதமானது ஒற்றை தாளாக இருந்தால் அந்த கையொப்ப பகுதியின் நேர் இடப்பக்கமாக சற்று கீழ்ப்பகுதியில் இது அமையும். இங்கு பெறுநரின் பெயர் உள்ளிட்ட தெளிவான முகவரியை அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் முடியுமாறு எழுத வேண்டும். ஒற்றை தாளாக அல்லாமல் அஞ்சல் அட்டையாக இருந்தால், எழுதுகிற கடிதம் அஞ்சல் அட்டையாகவோ அல்லது அஞ்சல் துறை கடிதமாகவோ இருந்தால் அதனுடைய பின்புறத்தில் கடிதம் பெறுவோரின் முகவரிக்கென்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்தில் அவருடைய முகவரியை எழுத வேண்டும். பெயர், வீட்டு எண், வீட்டிற்கு பெயர் இருந்தால் வீட்டின் பெயர், தெரு பெயர், அந்த பகுதிக்கான பெயர், வட்டம், மாவட்டம். இதுவே அடுத்த மாநிலமாக இருந்தால் மாநிலம், வெளிநாடாக இருந்தால் நாடு. ஆக இறுதியாக அஞ்சல் குறியீட்டு எண் மிக மிக முக்கியம், மிகச் சரியாக குறிப்பிட வேண்டும். இந்த அளவில் பெறுநர் முகவரியை நாம் எழுத வேண்டும். சரி, நாம் உறவுமுறை கடிதத்திற்குரிய 6 படிநிலைகளை பார்த்திருக்கின்றோம். இந்த 6 படிநிலைகளையும் பயன்படுத்தி ஒரு மாதிரி கடிதத்தை இப்பொழுது நாம் பார்க்கிறோம். ஒரு தோழி தன்னுடைய தோழியின் வீட்டிற்கு நகரத்திலிருந்து கிராமத்திற்கு சென்று மீண்டும் தன்னுடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறாள். வந்தவுடனே தன்னுடைய தோழிக்கு, கிராமத்தில் இருக்கும் தோழிக்கு ஒரு கடிதத்தை நகரத்து தோழி எழுதுகிறார். கடிதத்தை பாருங்கள். எண் 20. இங்க உறவுமுறை கடிதத்தில் அனுப்புனர் பெயர் முதல்ல எழுதக்கூடாது, சரிங்களா? எண் 20, MGR தெரு, பாரதி நகர், நெசப்பாக்கம், சென்னை 78. எழுதுகிற தேதி எழுதணும், 1/6/2022. நீங்கள் எந்த தேதியில் எழுதுகிறீரோ அந்த தேதி அங்கு எழுத வேண்டும். இரண்டாவது படிநிலை விழி, விழித்தல். அன்பு தோழி, நலம். இது கடித செய்தி, உடல் பகுதி. மூன்றாவது.
நலம், நலம் அறிய ஆவல். நாங்கள் நலமாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். நான் என் குடும்பத்துடன் உன் வீட்டுக்கு வந்தபோது எனக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆரவாரமிக்க நகர வாழ்க்கை வாழும் எனக்கு உன் கிராமச் சூழல் பேரின்பம் அளித்தது. வருகின்ற கோடை விடுமுறையின் போது நீ உன் குடும்பத்துடன் எங்கள் வீட்டுக்கு வரவேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். அப்போது சென்னையில் பார்க்க வேண்டிய பல இடங்களை உனக்கு நான் காட்டுவேன். உன் புதிய பள்ளி அனுபவம் பற்றி எனக்கு கடிதம் எழுதுக என்று எழுதியிருக்கிறார். இது கடித பகுதி, உடற்பகுதி. நான்காவது வணங்கற் பகுதி, அன்புள்ள அப்படின்னு எழுதி கீழே ஐந்தாவது படிநிலை என்ன? ஒப்பம், கையெழுத்திடணும். உறவுமுறை கடிதத்தில் ஆறாவது படிநிலை பெறுநர் முகவரி. யாருக்கு நாம் இந்த கடிதத்தை எழுதுகிறோமோ அவருடைய பெயர் உள்ளிட்ட தெளிவான முகவரியை அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் முடிகிற வகையில் அமைக்க வேண்டும். அடுத்து ஒரு மாதிரி கடிதத்தையும் நாம் பார்க்கலாம். இது ஒரு இயக்கம், அரசியல் இயக்கம். அந்த இயக்கத்துல இருக்கிற தொண்டர்களினுடைய ஒரு திருமண நிகழ்விற்கு வாழ்த்து கடிதம், திருமண வாழ்த்து கடிதம். அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் எழுதிய ஒரு திருமண வாழ்த்து கடிதம். ஒன்று, முதல் படிநிலை என்ன? விடுனர். எண் 2, பாலகிருஷ்ண பிள்ளை தெரு, சிந்தாதிரிப்பேட்டை, சென்னை 9/7/1944. இரண்டாவது படிநிலை விழி. தோழர் மோகன சுந்தரம் அவர்களுக்கு. எழுதுகிற நபருக்கும் பெறுகிற நபருக்குமான உறவு நிலை குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவது படிநிலை கடித பகுதி, உடல் பகுதி. வணக்கம், தங்கள் மன்றல் இதழ் கிடைக்கப் பெற்றேன், மகிழ்ந்தேன். தமிழர் தலைவர் திருவிக்கா அவர்களின் சீரிய தலைமையில் உமது வாழ்க்கை ஒப்பந்த விழா நடக்கப் போவது அறிந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியே. தமிழ் பணியார்வம் மிக்க உமது எதிர்காலம் உனது துணைவியாரின் தோழமையால் பயனும் பண்பும் மிகுந்திட விளங்கும் என்று நம்புகிறேன். தங்கள் வாழ்வு பொலிவுடன் விளங்க வேண்டும் என்று விழைகிறேன். நேரில் வர முடியவில்லை, வேறு பல வேலைகள், எல்லாம் தமிழர்க்கே என்று கடித பகுதி அமைகிறது. நான்காவது பகுதி வணங்கற் பகுதி. இவர் முதல்வர், எழுதுபவர் முதல்வர், அதனால அவருக்கேற்ற என் வாழ்த்து என்று சொல்லியிருக்கிறார். ஐந்தாவது ஒப்பம் அண்ணாதுரை. ஆறாவது பகுதி பெறுநர், அவருடைய பெறுநருடைய முழு முகவரி. அன்பு மாணவ செல்வங்களே, இது போன்று நீங்கள் உறவு முறை கடிதத்தை எழுதி பயிற்சி பெற்று உலக மக்களிடையே நல்லதொரு உறவை ஏற்படுத்தி தங்கள் மனம் மகிழ, இல்லம் மகிழ, வீடும் நாடும் ஏற்றமுற இந்த கடித இலக்கியத்தின் வழியும் பயனை எய்தலாம் என்கிற இந்த சிந்தனையை சொல்லி இந்த வகுப்பை இத்துடன் நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.